நிச்சயமாக மரணத்தையே வென்ற மார்க்கண்டேயனின் நெஞ்சை உருக்கும் மற்றும் வீரமிக்க கதையை இங்கே காண்போம். மார்க்கண்டேயன் காலனை வென்ற காதலன். மிருகண்டு முனிவர் மற்றும் அவரது மனைவி மருத்வதி ஆகியோருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியமில்லை. அவர்கள் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தனர். சிவபெருமான் கொடுத்த தேர்வு அவர்களின் தவத்திற்கு மெச்சிய ஈசன் அவர்கள் முன் தோன்றி ஒரு கடினமான தேர்வை கொடுத்தார். குணமற்ற நீண்ட காலம் வாழக்கூடிய ஒரு மகன் வேண்டுமா? அறிவும் பக்தியும் நிறைந்த ஆனால் 16 ஆண்டுகள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு மகன் வேண்டுமா? முனிவர் தம்பதியினர் சிவபக்தியில் சிறந்த 16 வயது வரை மட்டுமே வாழும் புத்திசாலியான மகனையே தேர்ந்தெடுத்தனர். அவருக்கு மார்க்கண்டேயன் என்று பெயரிட்டு வளர்த்தனர். விதியின் ஆட்டம். மார்க்கண்டேயன் வளர வளர அவனது அறிவும் சிவபக்தியும் ஊரெங்கும் பரவியது. அவனுக்கு 16 வயது நெருங்கிய போது அவனது பெற்றோர் சோகத்தில் மூழ்கினர். காரணத்தை அறிந்த மார்க்கண்டேயன் அஞ்சவில்லை. என்னை ஆட்கொண்ட ஈசன் இருக்கையில் எனக்கு பயம் இல்லை என்று கூறி சிவலிங்கத்திற்கு பூசை செய்யத் தொடங்கினான். யமனின் வருகை. 16வது வயது முடியும் தருவாயில் உயிரை பறிக்க யமதர்மன் தனது எருமை வாகனத்தில் பாசக்கயிற்றுடன் வந்தார். மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டியணைத்தபடி நமசிவாய மந்திரத்தை ஓதினான். யமன், சிறுவனே, விதி முடிந்துவிட்டது, வா என்று கூறி தனது பாசக்கயிற்றை வீசினார். அந்த கயிறு மார்க்கண்டேயன் மீது மட்டுமன்றி அவன் தழுவியிருந்த சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது. காலசம்ஹார மூர்த்தி தனது பக்தன் மீது கயிறு விழுந்ததைக் கண்ட சிவபெருமான் ஆக்ரோஷத்துடன் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டார். யமனை நோக்கி தனது காலால் உதைத்துத் தள்ளினார். மார்க்கண்டேயனை காக்க யமனையே அழித்தார். பின்னர் தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க யமனை உயிர்ப்பித்தார். ஈசன் மார்க்கண்டேயனுக்கு ஒரு அழியாத வரத்தை அளித்தார். நீ என்றும் 16 வயதுடையவனாக, சிரஞ்சீவியாக, மரணமில்லாதவனாக வாழ்வாய். கதையின் முக்கியத்துவம். இன்றும் நாம் யாரையாவது வாழ்த்தும்போது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று கூறுவோம். இதில் 16 என்பது 16 குழந்தைகளை குறிப்பதல்ல, மார்க்கண்டேயனைப் போல என்றும் 16 வயதுடன் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்பதையே குறிக்கிறது. நீதி. உண்மையான பக்தி யமனையும் வெல்லும் ஆற்றல் கொண்டது. மார்க்கண்டேயன் கதை தங்களுக்கு பிடித்ததா? அல்லது வேறு ஏதேனும் புராணக் கதைகள் அல்லது திருவிளையாடல் கதைகள் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?